வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது இலக்கண பகுதி, தமிழ் இலக்கண பகுதியை பற்றி தான் நம்ம இனிமேல் பார்த்துட்டு வர போகிறோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருள் இலக்கணம். இந்த பொருள் இலக்கணம் அப்படிங்கிற ஒரு பிரிவு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மொழிகளிலுமே இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் மொழியில் மட்டும்தான் இருக்கு. அது என்ன தமிழ் மொழியில மட்டும் இந்த இலக்கணத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னா, ஒரு எழுத்தை பற்றியும் இரண்டு சொற்களுக்கு இடையே சேரக்கூடிய எழுத்து, இடைச்சொல், உரிச்சொல், இப்படி பல இப்போ இலக்கண பகுதிகள் அனைத்துமே ஆங்கிலத்திலும் உள்ளது. ஆனால் மனிதனுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்க வேண்டும், ஒவ்வொரு பகுதியில் வாழக்கூடிய மனிதர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையேயான உறவு, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரம், இவற்றையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இலக்கண பகுதி இருக்கும் என்றால் அது தமிழ் மொழியில் மட்டுமே. அந்த இலக்கண பகுதியில் கருப்பொருட்கள் பதிமூன்று என்ற ஒரு வகைகள் உண்டு. இந்த பதிமூன்று வகைகள் நம்முடைய அரசினுடைய இந்த தேர்வுக்கு தேவைப்படும். அதை இன்று உங்களுக்கு எப்படி சுலபமாக மனனம் செய்வது என்று நான் உங்களுக்கு இப்பொழுது சொல்லுகிறேன். முதலில் தெய்வம். தெய்வத்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது மக்கள். மக்களுக்கு அடுத்து உயிரோடு சற்று பெரிதாக இருக்கக்கூடியது விலங்கு. அதற்கு அடுத்து உயிரோடு இருக்கக்கூடியது பறவை. அதற்கு பிறகு ஓரறி உள்ள மரம். மரம் என்றால் அதில் பூ இருக்கும், பூ. பிறகு நாம் வாழ்வதற்கு ஊர் வேண்டும், நீர் வேண்டும், உணவு வேண்டும். இவற்றை அடுத்து இவை அனைத்தும் கிடைத்த பிறகு இன்பமாக இருக்கலாம் என்பதற்காக நமக்கு ஒரு பாட்டு பாடத் தோன்றும் பண். அதற்கு அடித்துக்கொண்டே பாடத் தோன்றும் பறை. வாசித்து கொண்டே பாடினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் யாழ். இவை அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்றால் நமக்கு செல்வம் வேண்டும், அதை சேகரிக்க வேண்டியது தொழில். அப்படி என்றால் அந்த பதிமூன்று கருப்பொருட்கள் என்னென்ன? முதலில் தெய்வம், மக்கள், விலங்கு, பறவை, மரம், பூ, ஊர், நீர், உணவு, பண், பறை, யாழ், தொழில். இதுதான் இந்த பதிமூன்று கருப்பொருட்கள். இதை வரிசைப்படுத்தி மனனம் செய்தால் உங்கள் தேர்வில் உங்களுக்கு மிகவும் பயன்பாடாக இருக்கும். நன்றி, வணக்கம்.